தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு. 84 100,000 ஜென்மம் சனித்து புண்பட்டு நானும் புலம்பினேன் பூரணமே என்று பட்டினத்தார் கூறுகிறார். எத்தனை ஜென்மம் எடுத்தார் என்று கூறுகிறார் பாருங்கள். 84 100,000 ஜென்மம் எடுத்து சலித்து விட்டாராம். புண்பட்டு நானும் புலம்பினேன் பூரணமே என்று கூறுகிறார். சிவ போக சாரத்தில் சொல்கிறார், அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், எவரென கொதவிலார் எவரென கொதவினார் தவறவர் நினைவது தமையுணர்வு அதுவே. யார் எந்த விதையை வைத்துள்ளாரோ அந்த விதையின் பயனாக வந்தனர். அந்த விதையின்படி அவரவர்களுக்கு அனுபவம் வந்தது. இதில் எனக்கு யார் உதவினார் யார் உதவவில்லை என்ற கேள்வி எதற்கு? தவறாது பிரம்மத்தை நினைத்து நம்மை உணர்வதே உண்மையான அறம். உங்கள் கண்முன்னே ஒரு பழத்தை உண்ணும்போது பழம் மறைந்து விடுகிறது. அரிசி பருப்பு மற்ற எல்லா உணவுப் பொருள்களும் உங்கள் கண்முன்னே நீங்கள் உண்டவுடன் மறைந்து விடுகிறது. சூரியன் மறைகிறார் உங்கள் கண்களை விட்டு, சந்திரன் மறைகிறார், நட்சத்திரங்கள் மறைகிறது. உலகில் உள்ள பொருள்கள் அனைத்தும் மறைந்து கொண்டுதான் இருக்கிறது உங்கள் கண்முன்னே. தாய் தந்தை உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் எல்லாம் மறைந்து விடுகிறார்கள். மணியின் ஓசை வெளிப்பட்டவுடன் பிரம்மத்தில் மறைந்து விடுகிறது. புல்லாங்குழலின் ஓசை மறைந்து விடுகிறது. மணியின் ஓசையை நீ வைத்துக்கொள்ள முடியுமா? புல்லாங்குழலின் ஓசையை நீ வைத்துக்கொள்ள முடியுமா? ஒளி தோன்றி மறைந்து விடுகிறது. மறைந்த ஒளியை நீ மீண்டும் பார்க்க முடியுமா? எல்லாம் உங்கள் கண்முன்னே மறைந்து கொண்டே இருந்தாலும் நாம் மட்டும் இன்னும் இருப்போம் என்றே கனவு உலகத்தில் இருக்கிறீர்கள். இங்கு யாருக்கும் உயிர் இல்லை. நிரந்தரமாக இருப்பதற்கு அணுக்கள் தான் தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீ நம்ப மறுக்கிறாய். உடலை நான் என்றே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆதி முதல் இதுநாள் வரை யாரும் பிறந்து இறந்தவர்கள் மீண்டும் வந்தார்கள் என்ற சரித்திரமே கிடையாது. மீண்டும் வருவது அவர்களுடைய எண்ணத்தின் விதை மட்டுமே, உடல் அல்ல. உடலை நீங்கள் எப்படியும் வைத்து கொள்ளலாம் என்று பார்க்கிறீர்கள். அது முடியாத காரியம். யாருடைய உடலையும் இறைவன் காப்பாற்றவில்லை. உயிரே கடவுள், உடல் அல்ல. உயிரைத்தான் கடவுள் காப்பாற்றுவார், உடலை அல்ல. மார்க்கண்டேயர் உயிரைத்தான் கேட்டார், உடலை அல்ல. சிவன் உயிரை கொடுத்தார். உண்ட உணவு மலமாக மாறுகிறது, அருந்த நீர் சிறுநீராக மாறுகிறது, முளைத்த பல் போய்விடுகிறது, இறந்த அணுக்கள் நகமும் முடியுமாக வெளியேறுகிறது. தினமும் 500 கோடி செல்கள் இறக்கிறது. வயது ஏற ஏற கண் குறைபாடு வருகிறது, நாடி தளர்கிறது, நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் எலும்புகள் வலிக்கிறது. உலகில் உள்ள நெல்மணியும் பொன்னும் பொருளும் அழிந்து கொண்டே இருக்கிறது. மேகங்கள் மறைவது போல் அனைத்தும் மறைகின்றது. எப்பொருளும் கணமென்று தும்பிர உலகெல்லாம் அழியுமென்றே தும்பிர.
அப்பழுக்கத்துடன் என்றே தும்பிர, என்றும் அழியாதது ஆதி என்றே தும்பிர. இடைக்காட்டு சித்தர் கூறுகிறார், உலகத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தும் கனவே என்று கூறுகிறார். கனவு போல் எல்லாம் மறைந்துவிடும், உலகெல்லாம் அழியும் என்றால் உலகம் அழியும் என்று பொருள் அல்ல, உலகத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தும் அழியும், மறைந்துவிடும் என்று கூறுகிறார். அதுபோல உனது உடலும் போய்விடும் என்று கூறுகிறார். என்றும் அழிவில்லாத ஆதி என்ற பிரம்மம் மட்டும், நீ அதை மட்டும் நாடு என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். தும்பிர என்றால் தும்பியை நோக்கி பாடுவதாக பாட்டை அமைத்திருக்கிறார். ஒரு குழந்தையை பெற்ற தாய்க்குத்தான் அந்த வலியை உணர்வாள். அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சும் நபர்கள் அந்த தாய் அனுபவித்த வலியை நினைப்பதில்லை. குழந்தையை மட்டும் கொஞ்சிவிட்டு செல்வார்கள். குழந்தையை பெற்ற தாயை சிறிதேனும் நினைக்க மாட்டார்கள். அதுபோல ஒரு புத்தகம் குழந்தையை போன்றது. அதை உருவாக்கிய தாய்க்குத்தான் அதன் வலி தெரியும், படிப்பவர்களுக்கு தெரியாது. படித்தவர்கள் புத்தகம் நன்றாக உள்ளது என்று புத்தகத்தை மட்டும் புகழ் மாலை சூட்டுவார்கள். புத்தகத்தை படைத்த தாயை கவனிப்பதில்லை. திருமூலர் கூறுகிறார் பாருங்கள், அன்பே சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறியிலார். அன்பே சிவமானது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அன்பு என்றால் பிரம்மம் என்று பொருள். அறிந்து அன்பு என்பதற்கு பதில் பிரம்மம் என்று எழுதி படித்து பாருங்கள். அன்பும் சிவமும் இரண்டல்ல, இரண்டும் ஒன்றே என்று கூறுகிறார். அன்பு என்றால் என்ன? சூரியனின் கதிர்கள் பாரபட்சமின்றி நல்லோர்களுக்கும் தீயோர்களுக்கும் ஒளி கொடுப்பது போல் பிரம்மமும் பாரபட்சமின்றி எல்லோருக்கும் உயிர் ஆன்ம ஒளியை கொடுப்பதுதான் அன்பு. பிரம்மமும் நல்லோர் தீயோர் என்று பாகுபாடு காட்டுவதில்லை, தீயோருக்கென்று யாரையும் தள்ளி வைப்பதில்லை. இதற்கு பெயர்தான் அன்பு. தனிமையாக யார் மேலேயாவது அன்பு செலுத்துவதோ இல்லை உணவு கொடுப்பதோ அன்பு இல்லை. நீங்கள் இருவரும் கூடி குழாவி பேசுவதற்கு பேர் அன்பு இல்லை, அது காமம். பாரபட்சமின்றி செயல்படுவதுதான் அன்பு. சிவமாகிய அந்த அன்பே உலகெல்லாம் ஒளி அணுக்களாக ஆடுகிறது நடராஜராக. உலகெல்லாம் அந்த அணுக்கள் மட்டுமே சிவமாக ஆடுகிறது என்று நீ எப்பொழுது அறிவாயோ அப்பொழுதோ நீயும் அந்த பிரம்மத்தில் நிலைத்து சிவமாய் அமர்ந்து விடுவாய் என்று திருமூலர் கூறுகிறார். நீ இந்த உடல் அல்ல என்று எப்பொழுது உணர்வாயோ, இந்த எல்லா அணுக்களும் மட்டுமே உள்ளன என்று எப்பொழுது உணர்வாயோ அப்பொழுது சிவமாகி விடுவாய். அன்பெனும் பிடியினுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கடத்துள் அடங்கும் கடலே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் குடியில் புகும் அரசே. திருமூலர் கூறுகிறார், அன்பு என்றால் சிவம், சிவம் என்றால் பிரம்மம். பிரம்மம் எனும் பிடிக்குள் மட்டும் அவன் அகப்படுவான். பிரம்மம் எனும் தடத்துள் எண்ணத்தில் அது அடங்கும். பிரம்மம் எனும் வலைக்குள் மட்டுமே அந்த பரம்பொருள் சிக்கும். பிரம்மம் எனும் வீட்டில் மட்டுமே அது குடிபுகும். இதைத்தான் அன்பே சிவம் என்று கூறினார்கள். நீங்கள் உண்ட உணவை செரிக்க வைக்க நீங்கள் எந்த உறுப்பையும் இயக்கவில்லை. உடல் தானாகவே எல்லா வேலையும் செய்வது போல் நீங்கள் பிரம்மத்தில் இருந்தால் தானாகவே உங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அது செயல்படுத்தும். அதைத்தான் கீதையில் பகவான் கூறுகிறார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிரம்மத்திடம், கண்ணனிடம் என்னுடன் சரண் புகு என்று கூறுகிறார். பெண்கள் கோயிலுக்கு செல்லக்கூடாது. தன் கணவனை தவிர யாரையும் பார்ப்பதோ வணங்குவதோ கூடாது. மற்றவர்கள் கையில் குங்குமம் பூக்கள் வாங்கக்கூடாது. கணவனுடன் மட்டுமே அதை வாங்க வேண்டும். கணவனை சிவமாக எண்ணி வாழ்தல் வேண்டும். ஆண் பெண் உடலில் இணைந்து வாழ்வது வாழ்க்கை அல்ல. மனதால் எண்ணத்தால் ஒன்றுபட்டு வாழ்வதை சிவத்தொண்டாக கணவனுக்கு கைமாறு புரிந்து ஆணும் தவத்தொண்டில் புரிந்து வாழ்ந்திருக்க வேண்டும். இப்படி வாழும்போதே அங்கு ஒரு அதிசயம் நிகழும். ஆண் அணுக்களும் பெண் அணுக்களும் ஒன்றுபடும் போது அங்கு பிரம்மம் தோன்றுகிறது. அதையே 63 நாயனார்களும் வாழ்க்கை கதையில் காணலாம். அங்கே இருவரும் சேர்ந்து சிவத்திற்கு தொண்டு செய்யும் போது பிரம்மம் சிவம் தோன்றி அவர்களை ஆசீர்வதிப்பை நீங்கள் காணலாம். வணக்கம்.